Hi friends, welcome to Dhanash vlog channel. Okay, இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் தாங்க நம்ம ப்ளவுஸ் பகுதியில் எவ்வளோ கரெக்டாக ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பட்டி பகுதி தாங்க. பட்டி பகுதி நிறையா பேருக்கு அலைன்மெண்ட் வந்து சரியாகவே வர்றதில்ல. இப்போ நான் பட்டி பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டேன். ஓகேங்களா? இப்போ இந்த பட்டி பகுதியை வச்சு ஜாயின் பண்ணும்போது ஊக்கு பட்டி மாட்டுவோம் இல்லையா, அந்த ஊக்கு பட்டி சைடு நிறையா பேருக்கு சேமாக லயனாக வந்ததே கிடையாது. அந்த மாதிரி வராமல், நேராக வராமல் அலைன்மெண்ட் வந்து உள்ளே தள்ளி ஏற்றி இறக்கி வருது. அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. பாருங்க, தெளிவான விளக்கத்தோட சொல்கிறேன். கரெக்டாக நான் எப்படி எட்ஜஸ் வச்சிருக்கேன்னு பாருங்க. அந்த நேர் எட்ஜஸ் கரெக்டாக அந்த முக்கும் இந்த முக்கும் கரெக்டாக சேரணும். பட்டி துணி வெளியில வந்திருக்கு. அந்த இடத்துல எவ்வளோ ஷார்ப்பாக நல்லா முக்கோணம் மாதிரி போடுறேன் பாருங்க. இந்த மாதிரி முக்கோணம் மாதிரி அந்த துணி வரணும். பட்டி துணி வந்து முக்கோண ஷேப்ல பட்டி ஜாயின் பண்ற இடத்துல வெளியில தள்ளி இருக்கணும். இந்த மாதிரி நீங்க ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரெண்டு தையல் கொடுத்து அப்படியே அதை பெண்ட் பண்ணி கரெக்டா அந்த நம்ம என்ன இது கொடுத்தோம் இல்லையா, ஸ்டிச்சிங் டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப இழுக்காம நேராக அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இதை ஸ்டார்டிங்ல அந்த இந்த டிப்ஸை நீங்க கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா அந்த லைன் வந்து அப்படியே சேஃபா ஒன்று போல உங்களுக்கு இருக்குங்க. ஹூக் சைடு, ஹூக்கு மாட்டுற சைடு சில பேருக்கு முன்ன பின்ன அப்படிலாம் இருக்கும். இப்ப பாருங்க, இதை நான் உங்களுக்கு திருப்பி காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ சேமா ஒரே லைனா இருக்கு பாருங்க. பிசுறு எதுவும் வெளியே தெரியாம ஒரே லைனா இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரே லைனா நீங்க பிளவுஸை கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி பட்டி பகுதி வச்சு தைக்கும் போது அந்த பட்டி பகுதியானது கரெக்டா முக்கோண சேஃப்க்கு வெளியே வந்திருக்கணும். இப்போ ஒரு படிமான தையல் போட்டுட்டு ஆஹ் அமுக்கடி மாதிரி அடிச்சுட்டு இப்போ நம்ம அடுத்து இன்னொரு பிளவுஸ்ல நான் இன்னொரு சைடு, ஓகேங்களா, லெஃப்ட் சைடு வச்சாச்சு, ரைட் சைடு ஒரு சைடு வச்சு இப்போ இன்னொரு சைடு அதே மாதிரி நான் தெளிவாக சொல்றேன், வாட்ச் பண்ணுங்க. இது வந்து பிகினர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாத்தீங்களா? மேல் முன் பக்கத்தை எடுத்து போட்டுட்டேன். போட்டுட்டு நம்ம பட்டி பகுதியோட அந்த எட்ஜஸும் நம்ம ஸ்டார்ட் பண்ற முன் பக்கத்தோட எட்ஜஸும் பாருங்க, கரெக்டா முக்கோண ஷேப்ல வச்சிருக்கேன். இந்த மாதிரி முக்கோண ஷேப்ல வச்சுட்டு நீங்க ஜாயின் பண்ணுங்க. ஓகேங்களா? கரெக்டா உங்களுக்கு லைன் வந்து சேமா ஒரே மாதிரி வரும். இந்த இது வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தான், ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரியான பிளவுஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ்லாம் பார்க்கறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, இதுவும் பாருங்க எப்படி அழகா வந்திருக்குதுன்னு, சேமா ஒரே லைனா வந்திருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இந்த மாதிரி போட்டு பாருங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க, பட்டி கரெக்டாவே ஜாயின் ஆகல சிஸ்டர் அந்த மாதிரி சொல்வீங்க. இந்த டவுட் இருக்கிறவங்களுக்கு இப்ப இந்த டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நான் நம்புறேன்.
நான் சொன்னது உங்களுக்கு பாருங்க, கப் சேஃபும் கரெக்டாக இருக்கும். கப் சேஃப் டாட்லாம் எப்படி தெளிவாக பிடிக்கிறது அப்படிங்கிறது மெத்தடும் என்னோட சேனல்ல இருக்கு, மறக்காம போய் விசிட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, பட்டி பகுதி எவ்வளோ சூ சூப்பராக ஃபினிஷிங்காக ஜாயின் ஆயிடுச்சுன்னு. அந்த ஊக்குப்பட்டி சைடு மாட்டுற சைடும் பாருங்களேன், சமமாக ஒரே லைன்ல இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஊக்குப்பட்டி எப்படி ஜாயின் பண்றேன்னு பாருங்க. அது ஒரே லைனா இருக்கிற போய் நீங்க ஊக்கு மாட்டும் போதும் அந்த கேப் தெரியுது இல்லையா, ஆஹ் இடையில இடையில கேப், அந்த கேப்லாம் இல்லாம இந்த மாதிரி அது வந்து இந்த மாதிரி நீங்க தள்ளி வைக்கிறதுனாலதான் அந்த கேப் தெரிய வரும். ஒரே சேம் லைன்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிய வராது. பட்டி பகுதியை எவ்வளவு சூப்பர் அண்ட் சிம்பிளா ஜாயின் பண்றதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பட்டி பகுதியில அந்த ஊக்கு பட்டியை எப்படி ஜாயின் பண்றேன்னு பாருங்க. கரெக்டா அரை இன்ச்சுக்கு கரெக்டா நேர் லைனா தையல் கொடுங்க. தையலுமே நீங்க அங்கங்க சைட்ல வளைச்சிட்டீங்கன்னா அது வந்து நேராவே உங்களுக்கு பர்ஃபெக்டா வராது. அதனால கரெக்டா நேரா ஸ்டிச்சிங் கொடுங்க. பின்பக்கமா மடிக்காம முன்பக்கமா மடிச்சு உள்ள திருப்பி போடுங்க. இப்ப நம்ம வச்சிருக்கிறது வந்து ஆஹ் நான் கெட்ட பக்கத்துல வச்சு நான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கால் இன்ச்சுக்கு பைப்பிங் விட்ட அளவுக்கு ஆஹ் துணியை வந்து பின்னாடி திருப்பணும். ஓகேங்களா? முதல்ல ஒரு அமுக்கடி மாதிரி அடிச்சுக்குவோம். அந்த மாதிரி அடிச்சுக்கிட்டீங்கன்னா அந்த நூல் துணி வந்து சேமா ஒரே லைனா திரும்புறதுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப பாருங்க, இந்த தையல் போட்டிருக்கோம் இல்லையா, கரெக்டா கால் இன்ச்சு மட்டும் பைப்பிங் வச்ச மாதிரி அந்த பாருங்க, கால் இன்ச்சு எப்படி திருப்பிருக்கேன்னு பாருங்க. இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு சைட்ல ஒரு லைன் கொடுத்துக்கோங்க. ஒரு தையல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆஹ் உங்களுக்கு வந்து அலைன்மெண்ட் வந்து மாறாது. பிகினர்ஸ்க்காக சொல்றேன். இந்த பாருங்க, இவ்வளோ ஈஸியா நம்ம என் எவ்வளவு துணி உள்ள தே மடக்கணுமோ அந்த அளவு துணியை மட்டும் மடக்கி அந்த அந்த சைடு ஒரு லைன் ஒரு தையல் கொடுத்துடலாம். கரெக்டா எந்த அளவு வேணுமோ அந்த அளவு மட்டும். இந்த மாதிரி நீங்க அடிக்கிறது மூலமா அலைன்மெண்ட்டும் கரெக்டா இருக்கும், ஊக்குப்பட்டியும் உங்களுக்கு சமமா ஒண்ணு போல இருக்கும், ஒன்னோட ஒண்ணு கேப்பு தெரியாம நீட்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸ்ட்ரா உள்ள துணியையும் உள்ள மடக்கி அடிச்சிருங்க. ஏன்னா நம்ம நார்மல் துணியில வந்து மடக்கி அடிக்க வேணாம், நம்ம கட் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா அதுல வந்து நம்ம கழுத்து பீஸ் அடிச்சு திருப்புவோம், அதோட சேர்த்து திருப்பும் போது உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. பட் ஆனா லைனிங் பிளவுஸ்ல நம்ம ஆல்ரெடி லைனிங் துணியை கொடுத்து நம்ம திருப்பி இருக்கிறதுனால ஆஹ் உங்களுக்கு வந்து அந்த துணி எக்ஸ்ட்ரா துணி வெளியே தெரியக்கூடாதுன்றதுனால அதை அப்படியே உள்ள மடிச்சு விட்டு லைன் கொடுத்து பாருங்க எவ்வளவு சூப்பரா உங்களுக்கு ஊக்குப்பட்டி வந்திருக்குன்னு. இப்ப இதே மாதிரியே நம்ம என்ன செய்ய போறோம்னா கொக்கி பக்கமும் வைக்க போறோம். கரெக்டா கால் இன்ச்சுக்கு மடக்கிக்கோங்க துணியை. மடக்கிட்டு ஒரு லைன் கொடுங்க. ஒரு லைன் தையல் தையல் கொடுத்துறீங்க. நீங்க லைன் மட்டும் நேரா ஸ்டிச் பண்ணுங்க. அது நேரா ஸ்டிச் பண்ணும் போதே உங்களுக்கு அந்த பட்டியும் நேரா வந்திருக்கும்.
இப்போ எவ்வளோ துணி இருக்கணுமோ மீதி துணியை எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு அந்த பட்டி வேணுமோ அந்த அளவுக்கு உள்ள மடக்கிடுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். சிம்பிள் அண்ட் ஈஸியாக நீங்கள் பட்டி பகுதியை ஜாயின் பண்ணலாம். பட்டி மற்றும் ஊக்கு பகுதி அந்த பட்டியையும் இவ்வளோ சிம்பிள் அண்ட் ஈஸியாக யாரும் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன டிப்ஸ்க்கான என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்க, எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிச்ச துணியை அப்படியே உள்ள உள்ள ஹோல்ட் பண்ணிருங்க. ஹோல்ட் பண்ணிட்டு அப்படியே அமுக்கடி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிசுறும் இல்லாம ஊக்குப்பட்டி வந்து சூப்பரா பர்ஃபெக்டா வந்துடும். கழுத்து ஷேப்பும் மாறாது, ஊக்குப்பட்டியோட சைஸும் மாறாது. எட்ஜஸ்ல ஒரு தையல். இது வந்து கொக்கி பகுதி. பாருங்க எவ்வளோ அழகா நீட்டா நேரா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஊக்குப்பட்டி நேரா வேணும்னா மறக்காம இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.